எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நம்ம நினைக்கிறோம் நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம், இல்லை வாழ போகிறோம், இல்லை வாழணும் கடைசி வரைக்கும். இப்போ இல்லாட்டியும் என்னைக்காச்சும் ஒரு நாளாவது நம்ம ஒரு நிம்மதியான, அதாவது சந்தோஷன்றதை விட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு தான் எல்லாருமே நினைப்போம், நான் உள்பட. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குமானா கிடைக்காது. நம்மளாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடச்சி, நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் விதவிதமாக சாப்பிட்றதுக்கு ஒரு டைமிங்கும் கிடச்சி, நம்மளுக்கு நினச்சதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு வழிவகையும் கிடச்சி, நம்மளுக்கு எல்லாத்தையும் செய்கிறதுக்கு நம்ம அம்மா அப்பா கிடச்சி, நம்மளுக்கு ஒரு மனுஷனுக்கு என்னென்ன நிறைவான அடிப்படையான வாழ்க்கை முறைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் அமையப்பெற்றதுக்கே நம்ம அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் சொல்லணும். ஆனால் நம்ம அப்படி சொல்கிறோமான்னா கிடையாது. நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த தேடி தேடி போகிறோம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்த வச்சு நம்ம சந்தோஷப்படுறதே கிடையாது. இப்போது நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒன்றை ஏம் பண்ணி போகிறோம்ல, அப்போ வந்து என்னென்னா அது வந்து நோகுனா அப்படி கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது நோகாமல் நோன்பு கும்பிடணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. நம்ம ஏதாவது உழைச்சாதான் கிடைக்கும். சாமி கும்பிட்டுட்டு இருந்து இருந்தால் கிடைக்குமா? கிடைக்காது. கோயிலுக்கு போயிட்டே இருந்தால் கிடைக்குமா? கிடைக்காது. என்னதான் இருந்தாலும் கடவுளோட ஆசீர்வாதத்தோட நம்மளோட உழைப்பு இருக்கணும். இப்போது எக்ஸாமில் நிறைய பாஸ் மார்க் வாங்கி பாஸ் ஆகணும்னு நினைக்கிறோம். சில பேர் பாஸ் ஆனால் மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. சில அந்த பாஸ் ஆனால் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்களாகட்டும், இல்லை நிறைய மார்க் வாங்கி பாஸ் ஆகணும் நினைக்கிறவங்களாகட்டும், படித்தாதானே அங்கே மார்க் வரும். சும்மா போய் கிளாஸில் உட்காந்துட்டு சும்மா என்னத்தவோ எழுதுனா எப்படி மார்க் வரும்? படிப்பு அதுதான் முயற்சி. படிப்புன்றது தான் அந்த இடத்துல முயற்சியாக இருக்குது. முயற்சி ப்ளஸ் ஆசீர்வாதம் ரெண்டும் சேர்ந்தாதான் நம்ம ஒரு சரியான இலக்கை அடைய முடியும். இப்படிலாம் அடிப்படையான தேவைகள் கிடைக்க பெற்ற நாம் ஒரு காலகட்டத்தில் தவியாக தவிப்போம். என்னடா செய்கிறது, ஏதுதாடா செய்கிறது, நம்மளுக்கு ஆறுதல் கூறுறதுக்கு ஒரு வார்த்தை கூட இல்லை, ஒரு குரல் கூட இல்லைன்னு தவுதாயப்படுவோம். ஆனால் நம்மளை சுற்றி அத்தனை குரல் நம்மளுக்காக இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு குரலுக்காக நம்ம மனசு ஏங்கிட்டு இருக்கோம்ல. அப்போ என்ன செய்ய முடியும்? நம்ம இத்தனை தேவைகள் நிறைவேற்றப்பட்டும் நம்ம தொலைவிட்டுருக்கோமே, ஆனால் எந்த தேவைகளும் நிறைவேற்றப்படாமல் அனாதையாக கிடக்குறாங்களே, அவங்கெல்லாம் யாரை போய் தேடுவாங்க சொல்லுங்கள்? அப்போது இந்த மாதிரி குழந்தைங்களையும் எல்லாத்தையும் அரவணைச்சிக்கிட்டு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களாகட்டும் இருந்தாலும் சரி, அதாவது இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அரவணைச்சு தான் குழந்தைங்களாம் ஏற்றுக்கவராக இருப்பார் நம்ம அப்பா. அவர் தாங்க தங்கம். அவர் நம்மளை சொக்க தங்கமாக நினைக்கிறாரு. ஜொலிக்க வைக்கிறதுக்கு தான் நம்மளை பட்டை தீட்டுறாரு, க்ளீனாக எல்லாத்தையும் செஞ்சு விட்றாரு. சரியா? அதுக்காக சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அமுக்க வேண்டிய இடத்துல அமுக்கணும், தட்ட வேண்டிய இடத்துல தட்டணும், செதுக்க வேண்டிய இடத்துல செதுக்கணும். இப்படியெல்லாம் பண்ணாதான் ஒரு ஒளிரக்கூடிய ஒரு ஆபரணமாக ஜொலிக்கும். அதனால நம்ம அவரோட தங்கம், அவர் நம்மளோட தங்கம். நம்மளுடைய தேவைகள் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் அந்த தேவைகளுக்கு நம்ம இப்போ கெ நினச்சதெல்லாம் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம்? ஏதாவது செய்வோமா? கிடையாது. நம்ம நினச்சா கிடச்சிருதா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துக்கிட்டு நம்ம தேவையில்லாமல் தூங்கிட்டு சோம்பேறித்தனமாக இருந்துகிட்ருப்போம். ஆனால் நம்ம நினச்ச இலக்கை அடையணும்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நாமளும் அதுக்கு உழைக்கணும். அப்படிங்கும்போது அவரோட குழந்தையா இருக்கிற அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன நினைக்குவோம்? எல்லா ஆசீர்வாதமும் செய்கிறோம். அவரோட சொக்க தங்கமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போது குழந்தைங்கள தங்கமயில், தங்கம், செல்லம் அப்படின்லாம் கொஞ்சிறோம்ல, அதே மாதிரி அவரோட சொக்க தங்கம் நம்ம. ஆனால் நான் என்ன சொல்வேன்னா, சாயப்பாவை தங்கம்னு சொல்வேன். ஆனால் அவரோட சொக்கத்தங்கம் நாம், நம்மளோட சொக்கத்தங்கம் அவர். அவர் அழகாக உங்களை வழி நடத்தி செல்வார். ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா ஆழமான நம்பிக்கை வைக்கணும், ஆழமான பொறுமையை வைக்கணும், சகிப்புத்தன்மையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இத்தகைய விஷயங்கள்லாம் நடக்கிற ஒரு பட்சத்தில் உங்களுக்கு எல்லா விதமானது, உங்களுக்கு வேலை வேணுமா வேலை கிடைக்கும், பொண்ணு வேணுமா பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை வேணுமா மாப்பிள்ளை மாப்பிள்ளை கிடைக்கும், குழந்தை வேணுமா குழந்தை கிடைக்கும், நல்ல மார்க் வேணுமா நல்ல மார்க் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு ஒர்க் பண்ணணும். சரியா? ஒரு சூப்பரான ஒரு ஆள் நம்மளுக்கு கிடச்சிருக்காரு. பரிதவிச்சு போய் நம்ம அழா அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, வாடா தங்கம், உனக்கு நான் இருக்கேன்டா, நீ எதுக்குடா கவலைப்படுற, உன் வேலையை மட்டும் செய்டா, நான் சொல்கிறத மட்டும் கேளுடான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா எவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதம் அது இல்லை. அதனால் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. நாம் எல்லாரும் சாயப்பாவோட சொக்கத்தங்கம் தான், சூப்பராக இருக்க போகிறோம். சரியா? நம்மளை எல்லாரும் பார்த்து வியக்கிற மாதிரி அவர் நம்மளுக்கு ஒரு அற்புதமான வாழ்வை அமைச்சு கொடுப்பாரு. நீங்களே நினச்சி வியப்பீங்க ஃபஸ்ட்டு. எல்லாரும் வியக்கிறது சரி, ஆஹா நம்மளுக்கெல்லாம் இதுதான் நடக்குதா இதுதான் நடக்குதான்னு ஆச்சரியப்பட்டு போவீங்க. அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு ஜீவன் தான் நம்மளோட அப்பா. அவரை என்னென்ன சொல்கிறது, எப்படி வர்ணிப்பது, நம்மளோட வார்த்தைகளுக்கு எந்தவித வார்த்தைகளை போட்டால் அவருக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லவே முடியாதுங்க. ஆமாம், இப்படியெல்லாம் சொல்கிறதுனால அவர் பார்த்தா எல்லா இடத்துலையும் இந்த ஜோதிகா சொன்ன மாதிரி வெள்ளையும் சொல்லையுமா இந்த சோ ஸ்வீட் சோ அது என்னமோ சொல்லுவாங்களே, நல்லாயிருக்கும் சொல்லும்போது. அது மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அடித்தாருன்னு வச்சுக்கோ, எப்படி அடிப்பார் தெரியுமா? தப்பு பண்ணாதான் அடிப்பார், சும்மா எல்லாத்தையும் அடிக்க மாட்டார். அதனால் நாம் எந்த தப்பும் செய்யாமல் நேர்மையான வழியில் கரெக்டாக இருந்துட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஆசீர்வாதங்கள் குமிஞ்சுக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நிம்மதியான வாழ்க்கை கிடச்சிருச்சுன்றதுக்காக ஆடக்கூடாது. ரொம்ப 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 அமைதியாக இருக்கணும். பேச்சை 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 குறைச்சிக்கணும், எல்லாத்துக்கிட்டேயும் பேச்சை குறைச்சிக்கணும். இப்படிலாம் இருந்தோம்னா சாயப்பாவோட சொக்க தங்கமாக நம்ம என்றைக்கும் ஒரு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்து இருந்துகிட்ருப்பார். அதனால நம்மளுக்கு கவலையே இருக்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை ஜாலியாக செய்யலாம். சரிங்களா? ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே.